மாமியார் சாந்தம்மா ராத்திரி நல்லா தூங்கிட்டு இருந்த மருமக ரோஜாவை அவசரமா எழுப்புனாங்க. அம்மாடி ரோஜா, கொஞ்சம் எந்திரிமா. அம்மாடி ரோஜா, எந்திரிமா. உடனே ரோஜா மாமியார் எதுக்கு இந்த நேரத்துல கூப்பிடுறாங்கன்னு எந்திரிச்சா. என்ன ஆச்சு அத்த, இந்த ராத்திரி நேரத்துல இப்படியா வந்து எழுப்புவாங்க? மாங்காய் பச்சடி பண்றதுக்காக தான் இந்த நேரத்துல உன்னை எழுப்புனேன், வா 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 அப்படின்னு மாமியார் சொன்னதுனால வேற வழியே இல்லாம தூக்கத்துல இருந்து எந்திரிச்ச ரோஜா மாமியாரோட சேர்ந்து மாங்காய் எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி மசாலாலாம் போட்டுட்டு இருந்தாங்க. அப்பதான் பக்கத்து வீட்டு சுந்தரம்மா அங்க வந்திருந்தாங்க. என்ன இந்த ராத்திரியில வந்து மாங்காய் பச்சடி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சுந்தரம்மாவோட குரலை கேட்டதோ ரெண்டு பேரும் எந்திரிச்சு நின்னாங்க. அப்ப மாமியார், என்ன சுந்தரம்மா, நாங்க எந்திரிச்சதெல்லாம் இந்த நேரத்துல இருக்கட்டும், ஆமா இந்த ராத்திரியில இந்த நேரத்துல நீங்க ஏன் எந்திரிச்சீங்க, அதுவும் இங்க வந்திருக்கீங்க? என்ன நீ இப்படி கேட்டுட்டீங்க? இந்த நேரத்துல இப்படி சத்தம் கேட்டுதான் நானும் எந்திரிச்சேன். உங்க வீட்டுல என்ன பண்ணாலும் எனக்கு தான் கேக்குமே. என்ன என்கிட்ட இருந்து தப்பிச்சிடலான்னுட்டு நீங்க நினைச்சிட்டீங்களா? அந்த மாதிரி தப்பிக்கலாம் நான் விட்டுட மாட்டேங்க. சரிங்க சித்தி, இந்த விஷயத்த யார்கிட்டயும் சொல்லாதீங்க, வேணும்னா உங்களுக்கும் பச்சடி பண்ணி தரோம். இப்ப சொன்னீங்கல்ல, இதுதான் கரெக்ட். ஆமா, நீங்க என்ன பண்றீங்க, ஊறுகாவா இல்ல மாங்காய் பச்சடியா? அது நாங்க பண்றது பச்சை மாங்காய் பச்சடி. பச்சை மாங்காய் பச்சடியா? அது சூப்பரா இருக்குமே. இன்னைக்கு நீங்க தயார் பண்ணி கொடுத்தீங்கன்னா நாளைக்கு நிலத்துக்கு போகும்போது சந்தோஷமா எடுத்துட்டு போவேன் அப்படின்னுட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து மாங்காய் பச்சடிய தயாரிக்க ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறமா அதை கொஞ்சோண்டு அவங்களுக்கு கொடுத்தும் அனுப்புனாங்க. அதை பார்த்து சந்தோஷப்பட்டு அதை வாங்கிக்கிட்டு அவங்க அங்கிருந்து கிளம்புனாங்க. அதுக்கப்புறம் மாமியாரும் மருமகளும் இப்படி பேசிக்கிட்டாங்க. அப்பப்பப்பா, நம்மளே யாருக்கும் தெரியாம சட்டு புட்டுன்னு மாங்காய் பச்சடியை தயாரிக்கலாம் நினைச்சா கரெக்டா இந்த சுந்தரம்மா வந்துடுச்சு. வந்து கேட்டு வாங்கிட்டு வேற போயிடுச்சு. ஏதாவது ஒன்ன நிம்மதியா பண்ண முடியுதா இங்க? சரி விடுங்க அத்தை, ஏதோ வந்து கேட்டுட்டாங்க, நம்மளும் கொடுத்துட்டோம். அவங்க கிட்ட முடியாதுன்னு சொல்லி அனுப்புனாலும் தப்பு தானே. ஆனாலும் நமக்கும் எடுத்து வச்சுக்கிட்டோம்ல, அதை நினைச்சு சந்தோஷப்படுங்க அத்தை. அப்படி ரெண்டு பேரும் பேசி முடிச்சுட்டு போய் தூங்கிட்டாங்க. ராத்திரி நல்லா தூங்கினாங்க. அடுத்த நாள் காலையில விடிஞ்சுது. வீடெல்லாம் சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கும் போது பக்கத்து வீட்டுக்காரங்க ஒவ்வொருத்தரா இவங்க வீட்டுக்கு வர ஆரம்பிச்சாங்க. அப்போ ஒரு அம்மா இவங்க ரெண்டு பேர்கிட்டயும் வந்து, என்ன நீ சுந்தரம்மாக்கு மட்டும் பச்சடி கொடுத்துருக்கீங்க, மாங்காய் பச்சடி எங்களுக்கெல்லாம் இல்லையா? மீதி எல்லாம் உங்களுக்கு தானா? நாங்களும் தானே உங்க ஃப்ரெண்ட்ஸுங்க, சுந்தரம்மாக்கு மட்டும் கொடுத்தா எப்படி? அடடா சித்தி, உங்களுக்கு இல்லையா, உங்களுக்கு மட்டும் கொடுக்காம விடுவோமா, இருங்க கொடுக்குறேன் அப்படின்னுட்டு பச்சை மாங்காய் பச்சடியை எடுத்துட்டு வந்து இந்த அம்மாவுக்கும் கொடுத்தாங்க. இப்படி ஒவ்வொருத்தரா வந்து மாங்காய் பச்சடியை கேட்டுட்டு இருந்தாங்க மாமியார்கிட்டயும் மருமக கிட்டையும்.
இதனால அவங்க இருக்கிற மாங்காய் பச்சடியை வந்து எல்லாருக்கும் முடியாதுன்னு சொல்ல முடியாத சூழ்நிலையில இருந்ததுனால கொடுத்து அனுப்பிச்சிட்டாங்க. எல்லா பச்சடியும் காலி. ரொம்ப வருத்தத்தோட இருந்தாங்க மாமியாரும் மருமகளும். என்னத்த நம்ம ஆசை ஆசையா சாப்பிடலான்னு மாங்காய் பச்சடி பண்ணா வந்த எல்லாருக்கும் ஃப்ரீயாவே கொடுத்து அனுப்பிட்டோம். காசு அவ்வளோ செலவா இருந்தாலும் பரவாயில்ல, மாங்காய் வாங்கிட்டு வந்து பண்ணா இப்படி ஆயிடுச்சே. உண்மையிலே நம்ம பண்றது அவ்வளோ டேஸ்டாவா இருக்கு, எல்லாரும் வாங்கிட்டு போறாங்க. எனக்கு ஒரு ஐடியா தோணுது, பேசாம மாங்காய் பச்சடி வியாபாரம் பண்ணலாம், வருமானம் வந்த மாதிரி இருக்கும். ஆமாத்த, நீங்க சொன்னதுக்கு அப்புறம் எனக்கு இந்த ஐடியா சூப்பர்னு தோணுது. நம்ம இந்த மாங்காய் பச்சடி வியாபாரத்தை ஆரம்பிக்கலாம். ஓஹோன்னு பிசினஸ் நடக்கும், டேஸ்ட் தான் எல்லாருக்கும் பிடிக்குதுல்ல. ஐயோ, நான் சும்மா தான் சொன்னேன், இது சீரியஸாலாம் எடுத்துக்காத. ஏன்னா வர எல்லாம் ஓசியில தான் வாங்கிட்டு போவாங்க. காசு அப்புறம் தரேன், இன்னும் நாளைக்கு தரேன்னு சொல்லி நம்ம கிட்ட இருக்கிறத வாங்கிட்டு தான் போவாங்களே தவிர காசு எதுவும் வராது. பிசினஸ் ஐடியாவை இப்படியே விட்டுடு, அதை பத்தி யோசிக்காத. நான் தெரியாதனமா சொல்லிட்டேன். நீங்க சொல்றதும் கரெக்ட் தான் அத்தை, வாங்கிட்டு தான் போவாங்களே தவிர காசு யாரும் கொடுக்க மாட்டாங்க. ஆனா நம்ம நிலைமையும் யோசிங்க, இப்படி ஒவ்வொரு தடவை நம்ம பண்ற பச்சடி எல்லாத்தையும் இவங்க ஃப்ரீயாவே வாங்கிட்டு போனாங்கன்னா நம்ம காசுக்கு என்ன பண்ணுவோம்? நம்ம கணவர் தான் நம்மள திட்டுவாங்க. ஆமா ரோஜா, உங்க மாமனாரும் என்ன திட்டுவாரு, என் பையனும் உன்னை திட்டுவான். இதுக்கு ஒரு வழி இருக்கு, காதை காட்ட சொல்றேன். சொல்லுங்க அத்தை, சொல்லுங்க. அப்படி ரோஜாவோட மாமியார் அவகிட்ட ஒரு ஐடியாவையும் ரகசியத்தையும் சொன்னாங்க. அதை கேட்டு ரொம்பவும் சந்தோஷப்பட்டா ரோஜா. மாமியாரும் மருமகளும் சேர்ந்து அதே பண்ணலான்னு முடிவெடுத்தாங்க. அன்னைக்கு ராத்திரி அப்படியே போச்சு. அடுத்த நாள் காலையில எந்திரிச்சு வீட்டு வேலை எல்லாத்தையும் முடிச்சுட்டு மாமியாரும் மருமகளும் வெளியே கிளம்பி போனாங்க. ரங்கையாவோட வீட்டு முன்னாடி போனாங்க. பார்த்தா அங்க மாங்காய் தோட்டத்துல நல்லா மாங்காய் எல்லாம் இருந்தது. அதை பார்த்த மாமியாரும் மருமகளும், ரோஜா, அந்த மாங்காவெல்லாம் பாரு எவ்வளோ நல்லா இருக்கு, பெருசு பெருசா இருக்கு. ரங்கையா கிட்ட கேட்டு அதை பறிச்சு தர சொல்லணும், கண்டிப்பா செய்யணுமா? சரிங்க அத்தை, நீங்க சொன்ன மாதிரியே செஞ்சிடலாம் அப்படின்னுட்டு மாமியாரும் மருமகளும் ரங்கையா வீட்டு முன்னாடி நின்று ரங்கையாவை கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்தாங்க. அவங்க அவ்வளோ தூரமா கூப்பிட்டோம் ரங்கையா வீட்டுக்கு வெளியே வரவே இல்லை. என்னத்த இது, இவ்வளோ தூரம் ரங்கையாவை கூப்பிடுறோம் வரவே மாட்டேங்கிறாரே, வீட்டில் யாரும் இல்லைன்னு நினைக்கிறேன், பேசாம நம்மளே பறிச்சுட்டு போயிடலாம் தா, நான் ஈஸா பறிச்சுட்டு அழகா இங்கிருந்து எஸ்கேப் ஆயிடலாம் அப்படின்னு ரோஜா சொன்னதுக்கு மாமியாரும் சரின்னு சொன்னாங்க. நான் ஈசா கேட்டு திறந்து ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ள போனாங்க. பார்த்தா அங்க ஒரு நாய்க்குட்டி இருந்தது. அவ்வளவுதான், அதை பார்த்தோன்னே பயந்து மறுபடியும் திரும்பி நடக்க ஆரம்பிச்சாங்க மாமியாரும் மருமகளும். அந்த நாயை போட்டு கட்டாததுனால இதுவும் அவங்கள துரத்திக்கிட்டே பின்னாடி வந்துச்சு. நாய்க்கு பயந்து மாமியாரும் மருமகளும் கிடுகிடு கிடுகிடுன்னு நடந்து போனாங்க. அப்படி நடந்து நடந்து எப்படியோ வீட்டுக்கு வந்து சேர்ந்தாங்க மாமியாரும் மருமகளும். பார்த்தா வீட்டுல நிறைய மாங்காய் இருந்தது, நிறைய கூடையில நிறைய மாங்காய் இருந்தது. இதை பார்த்து ரொம்பவும் குழம்பி போயிருந்தாங்க மாமியாரும் மருமகளும்.
என்னது இது? நம்ம வீட்டுக்கு இவ்ளோ மாங்காய் எல்லாம் எப்படி வந்தது? எனக்கு எப்படி தெரியும்? நானும் உன் கூட தானே இங்க வந்திருக்கேன். அப்புறம் எப்படி தெரியும் எனக்கு? ஒன்னும் புரியல. அவங்க அப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது பக்கத்து வீட்டு சுந்தரம்மா அங்க வந்து, என்னன்னு என்ன கேளுங்க, எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு சுந்தரம்மா சொன்னோன்னா எல்லாரும் ரொம்ப ஆச்சரியமா சுந்தரம்மாவை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அண்ணி, நாங்க எப்பெல்லாம் உங்க வீட்டுக்கு வந்தோமோ அப்பெல்லாம் மாங்காய் பச்சடிய சலிக்காம கொடுத்தீங்க. நாங்களும் யோசிச்சோம், உங்க நிலைமை எங்களுக்கு நல்லாவே புரிஞ்சுது அண்ணி. அதான் காலனியில் இருக்க எல்லாரும் சேர்ந்து உங்களுக்கு பரிசா இவ்வளோ மாங்காவை பறிச்சு அதை கூடையில போட்டு எடுத்துட்டு வந்து கொடுத்துருக்கோம். இது எங்க எல்லாரோட பரிசு உங்களுக்கு. எவ்வளோ தடவை நாங்கள் உங்ககிட்ட இருந்து ஃப்ரீயாவே வாங்கிட்டு போயிருப்போம். இதை எங்களோட பரிசா வச்சுக்கோங்க அப்படின்னு சுந்தரம்மா பேசினதை கேட்டா ரெண்டு பேரும் ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. அதெல்லாம் இருக்கட்டும் சுந்தரம்மா, ஆமா எப்பயும் இல்லாம திடீர்னு என்ன பரிசு? அப்படி கேளுங்க அண்ணி, நீங்களும் உங்க மருமகளும் பேசிக்கிட்டு இருந்தத நான் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். எங்க மேலேயும் தப்பு இருக்குல்ல, ஏதோ ஒரு தடவைனா பரவாயில்ல மாங்காய் பச்சடியே கொடுக்குறீங்க. எப்பயுமே நாங்க ஃப்ரீயா தானே வாங்கிட்டு போறோம். நீங்க உங்க நிலைமைய பேசிட்டு இருந்தீங்க, எங்க எல்லாருக்கும் பச்சடி கொடுத்து உங்களுக்கு இல்லைன்னுட்டு, அடுத்த தடவை உப்பு காரெல்லாம் ஜாஸ்தியா போட்டு கொடுத்தா வாங்க மாட்டோன்னுட்டு வேற நினைச்சீங்கல்ல. அந்த மாதிரி ஒரு யோசனை வரத்துக்கே நாங்க தானே காரணம், எங்க மேலதான் தப்பு. அதான் எல்லார்கிட்டயும் சொன்னேன், எல்லாரும் சேர்ந்துதான் இந்த முடிவுக்கு வந்தோம். எங்களால தொந்தரவு இருக்கக்கூடாது. சித்தி, உங்களை தப்பா நினைச்சிட்டேன், சாரி. ஆனா நீங்க எல்லாரும் எங்க நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு இப்படி நடந்துக்கிறீங்களே, நன்றி. ஆமா சுந்தரம்மா, எல்லார்கிட்டயும் நாங்க ரெண்டு பேரும் நன்றி சொன்னோன்னு சொல்லிடு. என்ன நீ இப்படியெல்லாம் பேசுறீங்க? நீங்க பேசுறத பார்த்தா எல்லாம் உங்களுக்கு நாங்க ஃப்ரீயா தரா மாதிரி நீங்க யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்களே, என்ன இதெல்லாம்? ஆமா, நீங்க அப்படித்தானே சொன்னீங்க, நாங்களும் அப்படிதான் நினைக்கிறோம். ஆமா, எதுக்கு இதெல்லாம்? ரோஜா, எனக்கு நல்லா புரிஞ்சிருச்சுமா. இவங்க எல்லாருக்கும் இந்த மாங்காவை வச்சு நம்ம பச்சடி பண்ணி தரணும், அதானே சுந்தரம்மா சொல்ல வந்த? கரெக்டா சொன்னீங்க அண்ணி, அதை தான் நாங்களும் சொல்ல வந்தோம். சீக்கிரமா பச்சடி பண்ணீங்கன்னா நாங்க எல்லாரும் வந்து எடுத்துக்கிட்டு போவோம் அண்ணி அப்படின்னு சுந்தரம்மா சொன்னோன்னா ரோஜாக்கும் சாந்தம்மாக்கும் பயங்கரமா கோவம் வந்தது. அப்ப ரோஜா, இங்க பாருங்க சித்தி, நானும் என்னவோ நினைச்சிட்டேன். இன்னில இருந்து உங்க யாருக்கும் நாங்க பச்சடி செய்ய மாட்டோம், இதெல்லாம் எடுத்துட்டு உங்க வீட்டுக்கே போங்க அப்படின்னு ரோஜா சொன்னதும் சுந்தரம்மா கொஞ்சம் வருத்தப்பட்டாங்க. அது இல்லம்மா ரோஜா, நீ தப்பா புரிஞ்சுக்கிட்டேன்னு நினைக்கிறேன். நீங்க பச்சடி செஞ்சு கொடுத்தா 3 நாளைக்கு நாங்க காய்கறி கூட எங்க வீட்டுல சமைக்க தேவையில்ல. 3 நாளைக்கு காய்கறி செலவும் ரொம்ப மிச்சமாயிடும். அவ்வளோ ருசியா வேற இருக்கும் உங்க பச்சடி எல்லாம். இதை நாங்க ரங்கையாவோட தோட்டம் இருக்குல்ல, அங்க இருந்து தாம்மா பறிச்சுட்டு வந்தோம். இதுல பண்ணா ரொம்ப சூப்பரா இருக்கும். மாங்காய் எல்லாம் பெருசா இருக்கு பாரு, அதுக்கு தான் எல்லாரும் பறிச்சோம்.
அப்படின்னு சுந்தரம்மா ரங்கையாவோட தோட்டத்துல இருந்து தான் எடுத்துட்டு வந்தோன்னு சொன்னோன்னே மாமியாரும் மருமகளும் ரொம்ப ஷாக்கா அவங்கள பார்த்தாங்க. அப்படின்னா ரங்கையா இது எல்லாத்தையும் ஃப்ரீயாவா கொடுத்தாரு? அண்ணி, ரங்கையா இங்க எங்க இருக்காரு? அவரு ஊருக்கு போயிட்டாரு. அவரு வரத்துக்கு அடுத்த வருஷம் ஆகும். அதனாலதான் தைரியமா நாங்க எல்லாரும் போய் பறிச்சுட்டு வந்தோம் அப்படின்னு சுந்தரம்மா சொன்னோன்னா மாமியாரும் மருமகளும் என்னடா இதுன்னுட்டு நினைச்சாங்க. அங்கிருந்த நாய்க்குட்டி பத்தி கேட்கவும் சுந்தரம்மா, அந்த நாய்க்குட்டி ரொம்ப அப்பாவி, அது யாரையும் கடிக்காது, யாராவது ஓடுனா பின்னாடி அவங்கள துரத்துமே தவிர ஒண்ணுமே பண்ணாதுன்னு சொன்னோன்னா மாமியாரும் மருமகளும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிட்டாங்க. சரி சரி, மாங்காய் எல்லாம் பறிச்சுட்டு வந்துட்டீங்க, உங்க எல்லாருக்கும் நாங்க பச்சடி போட்டு தரோன்னுட்டு மாமியாரும் மருமகளும் மாங்காய் எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி பச்சடி செய்ய ஆரம்பிச்சாங்க. பச்சடி எல்லாம் செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா அவங்க பக்கத்து வீட்டுல இருக்கவங்க எல்லாரும் வந்திருந்தாங்க. கியூல நின்னாங்க அதை வாங்கிட்டு போக. இந்த தடவை காசு கொடுத்தே வாங்கிட்டு போனாங்க. இதனால மாமியாரும் மருமகளும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இப்படி தினமும் மாமியார் மருமக இதை ஒரு பிசினஸாவே பண்ணாங்க. அங்க தினமும் வாங்குறவங்களும் வந்தாங்க, பக்கத்து ஊர்ல இருந்து வாங்குறவங்களும் வந்தாங்க. இப்படி அவங்களோட பச்சடி வியாபாரம் ரொம்பவும் ஃபேமஸ் ஆச்சு. இதை நினைச்சு ரொம்பவும் சந்தோஷப்பட்டாங்க மாமியாரும் மருமகளும். அதுக்கப்புறம் ரங்கையாவோட தோட்டத்துக்கு போய் இவங்களே மாங்காவை பறிச்சுட்டு வந்து அவங்க ஊர்ல மட்டும் இல்லாம அவங்க பக்கத்துல இருக்க சிட்டில கொண்டு போய் கூட வியாபாரம் பண்ண ஆரம்பிச்சாங்க. சிட்டில இருக்க ஜனங்களுக்கும் மாமியார் மருமகளோட ஊறுகாவும் பச்சடியும் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்து நல்ல லாபத்தையும் பார்த்தாங்க. நந்தவனபுரோன்ற ஊர்ல ராஜேஸ்வரின்னுட்டு ஒருத்தவங்க இருந்தாங்க. அவங்களுக்கு ரொம்ப வருஷமா குழந்தையே கிடையாது. தவ இருந்து சாமியெல்லாம் வேண்டி அழகான ஒரு பையன் பிறந்தான். அந்த பையனை ரொம்ப செல்லமா வளர்த்தாங்க ராஜேஸ்வரி அம்மா. அவங்களோட செல்லமான பையனுக்கு ராஜா மாதிரி பேர் இருக்கணும்னுட்டு நரேந்திரன்னுட்டு வச்சாங்க. வீட்டில் மட்டும் இல்லை, வெளியேயும் அவனை ராஜா மாதிரி தான் நடத்துனாங்க எல்லாருமே. அப்படியே சில வருடங்கள் போச்சு. அவன் இப்ப பெரியவனா மாறு. ஒரு நாளைக்கு அவங்க வீட்டில் ராஜேஸ்வரி அம்மா அவங்க பையன் கிட்ட, நரேந்திரா நரேந்திரா, ரொம்ப நாள் ஆச்சுல உனக்கு புது ட்ரெஸ் எல்லாம் அம்மா வாங்கி கொடுத்து, நான் உனக்கு புது ட்ரெஸ் வாங்கி தரேன், வா ரெண்டு பேரும் ஷாப்பிங்க்கு போகலாம். எப்பயும் என் பையன் ராஜா மாதிரி இருக்கணும், புது புது ட்ரெஸ் எல்லாம் போட்டுக்கணும், ராஜாவா வாழணும், அதுதான் அம்மாவோட ஆசை. வா வா, நான் உனக்கு போய் வாங்கி தரேன்.
இப்ப எதுக்குமா எனக்கு புது ட்ரெஸ் எல்லாம்? இருக்கிறதே போதுமா. நீ எதுக்கு எனக்காக கஷ்டப்படுற? இன்னும் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுமா, எப்படியாவது நான் வேலை கிடைச்சிரும். அதுக்கப்புறம் நான் உன்னை ராணி மாதிரி பாத்துக்கிறேன். இப்போதைக்கு எதுவும் வேண்டாமா.
என்னடா இப்படி எல்லாம் பேசுற? நான் உன்னை ராஜா மாதிரி தானடா வளர்க்கணும்னு ஆசைப்படுறேன். நீ கஷ்டமே படக்கூடாது, அம்மாக்கு பிடிக்காதுடா. நீ நல்லா ராஜாவா வாழணும். இந்த மாதிரி கஷ்டம்லாம் உனக்கு வேண்டாம். நீ எதுக்கு வேலைக்கெல்லாம் போகணும்? இப்படி ராஜேஸ்வரி அம்மா அவங்க பையனை செல்லமா வளர்க்குறேன்னு எந்த வேலைக்கும் அனுப்பாம அவனை அப்படியே பார்த்துக்கிட்டாங்க.
சரிம்மா, நான் யார்கிட்டயாவது அப்போ காசாவது கேட்டு வாங்கிட்டு வந்துடுறேன்.
சரிப்பா, நீ போய் வாங்கிட்டு வந்துரு, பக்கத்து வீட்டுல கேட்டுப்பாரு. இப்படி ராஜேஸ்வரி அவங்க பையனை ரொம்ப ரொம்ப செல்லமா வளர்த்தாங்க. எந்த வேலைக்கும் போகக்கூடாது, ஆனா நான் என்னாத வீட்டு வேலைக்கு போய் அதுல வர வருமானத்துல என் பையனை ராஜா மாதிரி வளர்க்கணும்னுட்டு ரொம்ப ரொம்ப ஆர்வமா இருந்தாங்க ராஜேஸ்வரி. ஒரு நாளைக்கு நரேந்திரன் ரோட்ல நடந்து போயிட்டு இருக்கும் போது அவன் எதிர்க்க ஒரு பொண்ணு இருந்தா. அந்த பொண்ணு பார்க்க ரொம்பவும் அழகா இருந்தா. அவ தனியா இருந்தா. உடனே நரேந்திரன் அந்த பொண்ணுகிட்ட போய் பேசினாரு.
யாருங்க நீங்க? இது வரைக்கும் நான் உங்களை இந்த ஊர்ல பார்த்ததே இல்லையே. ஆமா, இந்த பக்கமா போயிட்டு இருக்கீங்களே, வழி தெரியலையா? ஏதாவது உதவி செய்யட்டுங்களா உங்களுக்கு?
என் பேரு சுந்தரிங்க. நான் பக்கத்து ஊர்லேருந்து வரேன். இங்கே ராகவையாவோட வீட்டுக்கு தான் நான் வந்திருந்தேன். இப்போ கொஞ்சம் வெளியே வந்ததுனால ரூட்டு எல்லாம் மறந்துருச்சு. அதான் ரூட் தேடி அப்படி இப்படின்னு நடந்துட்டுருக்கேங்க.
ஓ, ராகவையாவோட வீட்டுக்கா? சரி, நான் உங்களை கூட்டிட்டு போறேன், என் கூட வாங்க.
ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க. நான் இப்போதான் எப்படி போகிறதுன்னுட்டு குழம்பிக்கிட்டே இருந்தேன். ஆமாம், உங்கள் பேர் என்னங்க?
என்னோட பேரா? என் பேரு நரேந்திர வர்மா. இதான் என் பேருங்க. நான் இந்த ஊர்ல தான் ரொம்ப வருஷமா இருக்கேன். என் அம்மா கூட. இந்த ஊர்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். எங்க அம்மாவும் இந்த ஊரும் தான் எனக்கு உலகமே. இந்த ஊரை விட்டு நான் எங்கேயும் போக மாட்டேன்.
அதெல்லாம் இருக்கட்டும். ஆமாம், உங்கள் பேர் என்ன? ஏதோ ராஜாவோட பேர் மாதிரி இருக்கு.
ஆமாங்க, எங்க அம்மாக்கு நான் ராஜா மாதிரி இருக்கணும்னு ஆசை. அதான் ராஜா பேர் வச்சிருக்காங்க.
இப்படி ரெண்டு பேரும் அடிக்கடி சந்திக்க ஆரம்பிச்சாங்க. சுந்தரியும் நரேந்திரனும் நல்ல நண்பர்களாக மாறினாங்க. இந்த விஷயத்த அவங்க அம்மா கிட்ட சொல்லணும்னு நினச்சான் நரேந்திரன். சுந்தரியை பத்தி அவங்க அம்மா கிட்ட சொன்னான்.
அம்மா, நான் சுந்தரின்னு ஒரு பொண்ண இஷ்டப்படுறேம்மா. அவளையே கல்யாணம் பண்ணிக்கணும்னுட்டு ஆசைப்படுறேன். உன்னோட ஆசீர்வாதம் தாம்மா எனக்கு முக்கியம். அவளை பிடிச்சிருக்கு.
சரிப்பா, நீ ஆசைப்பட்டுட்ட, நான் வேண்டாம் நான் சொல்ல போறேன். நான் உனக்கு அந்த பொண்ணையே கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். அந்த பொண்ணு வீட்லேயும் நம்மளும் சேர்ந்து பேசினா தானே நல்ல முடிவு எடுக்க முடியும். அதுக்கு என்ன ஏற்பாடோ அதை பார்க்கலாம்ப்பா. என் பையனுக்கு என்ன குறைச்சல்? நான் நல்லா ராஜா பரியில என் பையனை வளர்த்துருக்கேன். அப்புறம் என்ன எனக்கு? சட்டு புட்டுன்னு கல்யாணத்தை முடிக்கிறேன்டா.
சரிம்மா, முதல்ல நான் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் சந்திச்சு விஷயத்த சொல்றேன். அதுக்கப்புறம் வந்து உங்ககிட்ட பேசுறேம்மா.
உடனே நரேந்திரா அவன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் சந்திக்கிறதுக்காக வெளியே கிளம்பி போனான். அவன் ஃப்ரெண்ட் பாலுவை சந்திச்சான்.
டேய், நான் உன்கிட்ட ஒரு விஷயம் பேச வந்திருக்கேன்டா. சொல்லுடா, என்னடா தயங்கிக்கிட்டே இருக்க? சொல்லு. என்ன சொல்லுடா? ஆமா, என்னது? ஒன்னும் இல்லடா, நான் சுந்தரின்னு ஒரு பொண்ணை விரும்புறேன். அவளையே கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன்டா. அது வந்து என்னடா பாதியிலே நிப்பாட்டிட்ட? என்னடா அது வந்துன்னு? ஒன்னும் இல்லடா, கல்யாணம் ஆக போகுது, ஏதாவது ஒரு வேலை இருந்தா நல்லா இருக்கும்னு நான் யோசிக்கிறேன். என் அம்மாவும் யோசிக்கிறாங்க. அப்பதானே பொண்ணு வீட்டுல ஒத்துப்பாங்க. புரியுதுடா உன் நிலைமை. ஒரு 2 நாள் டைம் கொடு, நான் ஏதாவது வேலை இருந்தா சொல்லி அனுப்புறேன்.
சரிடா, நீ சொன்ன மாதிரி நான் 2 நாள் கழிச்சு வரேன். நல்ல ஒரு வேலை இருந்தா சொல்லுடா, அது போதும் எனக்கு.
அப்படி சொல்லிட்டு அதுக்கப்புறமா நரேந்திரன் அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு. 2-3 நாட்கள் கழிச்சு பாலு நரேந்திரனை சந்திக்க அவரோட வீட்டுக்கு போனாரு. பாலு நரேந்திரன் கிட்ட,
டேய், இப்போதைக்கு எனக்கு ஒரு சின்ன வேலை ஒண்ணு தெரியும், அந்த இடத்துல வேணா உன்னை சேர்த்து விடுறேன். இப்போதைக்கு போடா, சம்பளம் கம்மின்னுலாம் பாக்காத, கொஞ்ச நாள் அங்க வேலை செய். அதுக்கப்புறமா ஒரு நல்ல வேலை ஏதாவது கிடைக்கும் நம்பு. கிடைச்சதுன்னா நானே சேர்த்து விடுறேன். தற்சமயத்துக்கு இந்த வேலையில செய்யறா, நல்ல வேலை தான் இதுவும், சின்னதா இருந்தாலும் பரவாயில்ல, ஜாயின் பண்ணு, உனக்கு உதவியா இருக்கும்னு நினைச்சு வந்து சொல்றேன். சரிடா, எந்த வேலையா இருந்தா என்ன, கம்மியா இருந்தா என்ன, அதிகமா இருந்தா என்ன, வேலை கிடைச்சதே எனக்கெல்லாம் பெருசு. நான் அதுல கண்டிப்பா ஜாயின் பண்றேன்டா. தேங்க்ஸ்டா.
அதுக்கப்புறமா நரேந்திரா அந்த சின்ன மளிகை கடையிலே வேலைக்கு சேர்ந்தான். கொஞ்ச நாட்கள் மாதங்கள் போச்சு. நரேந்திராவும் சுந்தரியும் கல்யாணம் பண்ணிட்டு வந்தா அவங்களோட அம்மா முன்னாடி வந்து நின்னாங்க. ஆனா அவங்க அம்மா ஒரே பையனாச்சே, ராஜா மாதிரி வளர்ந்துருக்கான், அவனுக்கு பிடிச்ச பொண்ணா கல்யாணம் பண்ணிக்கிட்டான், இந்த சந்தோஷமே போதும்னு அமைதியா இருந்தாங்க. நரேந்திரா ராஜேஸ்வரி கிட்ட வந்து,
அம்மா பயங்கரமா பசிக்குதுமா. காலையில இருந்து இந்த கல்யாண வேலையில ரொம்ப பிஸியா இருந்தேன். கல்யாணம் முடிஞ்சா போதும்னு இருந்தது, அதனால சரியா சாப்பிடல. கொஞ்சம் சாப்பாடு பரிமாறு.
ஏண்டா புது மருமக வந்திருக்கா, அவளை கொஞ்ச நாள் சமைக்க சொல்லேண்டா. அவ சமையல நானும் சாப்பிட்டா மாதிரி இருக்கும், அவளும் சமைச்சா மாதிரி இருக்கும். வந்து எல்லா வேலையும் அவளும் பழகணும்லடா. என்னையே இப்பயும் வேலை வாங்கினா எப்படி, அவ சமைக்கட்டும்டா.
அம்மா, நாங்களே அவசர அவசரமா கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், அதனாலதான் உன்னை என் கூட கூப்பிட முடியல. அந்த பொண்ணு வீட்டுல வேற பையன் பாக்குறாங்க, அதனால என்ன பண்றதுன்னு தெரியாம பயந்து போனா கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். அவளே டென்ஷன்ல இருப்பா, கொஞ்சம் நீ சமமா.
அதுக்கப்புறமா நரேந்திரனுக்கு சாப்பாடு பரிமாறினாங்க ராஜேஸ்வரி. நரேந்திரன் சாப்பிட்டு முடிச்சுட்டு அங்கேருந்து கிளம்பி வேலைக்கு போயிட்டாரு. அதுக்கப்புறமா ராஜேஸ்வரி சுந்தரி கிட்ட பேசினாங்க. அம்மா, நீ கூட வந்து சாப்பிடுமா, நான் உனக்கு பரிமாறட்டுமா சாப்பாடு? அத்தை, ஏதோ தப்பா நினைச்சுக்காதீங்க, நான் வந்து சமைக்கலன்னுட்டு. இப்போ வேணா நான் சமைச்சு முடிச்சிடுறேன், ரெண்டு பேரும் சேர்ந்தே சாப்பிடலாம், வரீங்களா அத்தை? உங்களுக்கும் சேர்த்து நானே சமைச்சிடுறேன் அத்தை, ஓகேங்களா? அம்மாடி, உனக்கு என்ன பிடிச்சிருக்கோ நீ சமைச்சு சாப்பிடுமா. எனக்கு சாதமும் ரசமும் இருக்கு, உனக்கு பிடிச்சதை சமைச்சு சாப்பிடு. இது உன்னோட வீடுமா, என்கிட்ட சொல்லணும்னு அவசியம் இல்லை. அப்பதான் சுந்தரி விதவிதமான குழம்பு விதவிதமான பொரியல் எல்லாம் செஞ்சு நல்லா சாப்பிடலான்னு டைனிங் டேபிள் மேலே உட்காந்தா. அப்பதான் ராஜேஸ்வரி அங்கே வந்தாங்க. என்னம்மா இவ்வளோ சாப்பாடு சமைச்சிருக்க, என்னம்மா விஷயம், எதுக்கு இவ்வளோ சமைச்சிருக்க? அது அத்தை, சின்னதுலேருந்து எங்கள் வீட்டில் ஒரு வேளை சாப்பாட்டுக்கே இவ்வளோ வெரைட்டி பண்ணுவோம், இப்படி சாப்பிட்டே பழகிட்டேனா, அதனால தான் இங்கே வந்து இப்படியே சாப்பிடணும்னு நினைக்கிறேன். அதான் எனக்கு இந்த மாதிரி எல்லாம் சாப்பிட்டு பழக்கம் இல்லைம்மா. காலையில் என்ன சமைக்கிறேனோ அதுதான் மத்தியானத்துக்கும், அதே தான் ராத்திரிக்கும். இப்படி தான் நானும் என் பையனும் வாழ்ந்துக்கிட்டு இருந்தோம். இப்படி ஒரே நேரத்துக்கு இவ்வளோ வெரைட்டியா? ஆமாம், நீ பணக்கார வீட்டு பொண்ணாமா?
ஆ ஆமாத்த, எங்க அப்பா பக்கத்து ஊரு கிராம தலைவர். அடேங்கப்பா, நீ பக்கத்து ஒரு கிராம தலைவரோட பொண்ணா என்ன? இந்த விஷயத்த இவன் என்கிட்ட சொல்லவே இல்லையே. ஏமா, நீ என் பையனை கல்யாணம் பண்ணிக்கிட்டது உங்க வீட்டில் தெரியுமாமா? தெரிஞ்சுதானே பண்ணிக்கிட்ட? ஆமா அத்தை, நாங்கள் பெரிய பணக்காரங்க தான். எங்கள் அப்பாவுக்கு நாங்கள் கல்யாணம் பண்ணிக்கிட்டது தெரியாது. வேற பையன் பார்த்தாங்கன்னுட்டு உடனே இவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். நரேந்திர வர்மான்னு பேர் வச்சோன்னா இவர் பெரிய ராஜாவாக இருப்பாருன்னு நினச்சா இங்கே வந்து பார்த்தா தான் தெரியுது எவ்வளோ ஏழைங்க நீங்கன்னுட்டு. வாழ்க்கையை எப்படி வாழ போகிறோன்னு எனக்கும் பயமாக தான் இருக்குது. ஆனால் இப்போ அந்த பயம் இல்லை, பழகிக்க வேண்டியதான். இதெல்லாம் கேள்விப்பட்டோன்னா ராஜேஸ்வரி அம்மா எதுவும் பேசாம சோஃபால போய் அமைதியாக உட்காந்து யோசிச்சாங்க. இந்த பொண்ணு இப்படிப்பட்ட பணக்கார வீட்டு பொண்ணா இருக்கா, எப்படிதான் இங்க வந்து வாழ போறாளோ? இதெல்லாம் நினைச்சா எனக்கு தான் தலை சுத்துது. அவளை விட நான் தான் ரொம்ப பயந்து போய் இருக்கேன். ஆண்டவா. அப்படியே சாயந்தரம் ஆனதோ சுந்தரி ராஜேஸ்வரி கிட்ட, அத்தை ராத்திரிக்கு என்ன அத்தை சமைக்கட்டும்? மத்தியானம் சாப்பிட்டதெல்லாம் காலி, ராத்திரிக்கும் வெரைட்டி வெரைட்டியாக பண்ணணும். சே, சமைக்கிறதுக்கு ஏதாவது மிஷின் இருந்தால் நல்லா இருக்கும்ல? ஐயோ, சமைக்கிறதுக்கு மிஷின் வேணும், ஆள் வேணுமா? இங்கே பாருமா, இவ்வளோ வருஷமா என் வீட்டில் எல்லா வேலையும் நான் தான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். சமையல் வேலை, வீட்டு வேலை, துணி துவைக்கிற வேலைன்னு. இப்போ திடீர்னு வீட்டுக்கு வேலைக்கு ஆள் வேணும், மிஷின் வேணும்னா எங்கம்மா போகிறது? சமைக்கிறதுக்கு எதுக்கு? மத்தியானம் தான் அவ்வளோ சமைச்சல, அது மீந்திருக்குமே, அதே சாப்பிடலாமே ராத்திரிக்கு. அந்த சமயம் அங்கே நரேந்திர வர்மா வீட்டுக்கு வந்தாரு. ஆ, மத்தியானம் சமைச்சதை இப்போ வந்து சாப்பிட சொல்கிறீங்க? என்னத்த நீங்கள்? அப்போதான் ஏதோ ஒரு 5 குழம்பு வெரைட்டி, ஒரு 10 காய்கறி பொரியல்னு பண்ணேன். அதேவா மறுபடியும் ராத்திரிக்கு சாப்பிடுவாங்க? எனக்கு மறுபடியும் ஃப்ரெஷ்ஷாக சமைச்சு புது புது நிறைய ஐட்டம் சாப்பிடணும். அப்போ தான் வயிறு நிறையும். என்னால் மத்தியானம் சமைச்சதெல்லாம் ராத்திரி சாப்பிட முடியாது. டேய் வந்துட்டியாடா? பாத்தியாடா உன் பொது பொண்டாட்டி பேசுகிறத? இந்த பொண்ணு பெரிய பணக்கார வீட்டு பொண்ணுன்னு ஏன்டா சொல்லலை? முன்னாடியே வேணான்னு சொல்லியிருப்பேனே. நம்ம ஸ்டேட்டஸ் என்னன்னு தெரிஞ்சுக்க வேணாம். அவங்களோடக்கு எட்டி கூட பார்க்க முடியாது நம்மளால. இந்த பொண்ணு எவ்வளோ வசதியாக வளர்ந்துருக்கும், இங்கே வந்து கஷ்டப்படவா சொல்லு? ஏன்டா இதெல்லாம் முன்னாடி சொல்லாமல் போயிட்ட அம்மா கிட்ட? பாவண்டா, அந்த பொண்ணு ஆசைப்பட்டதுனால நம்மளால எப்படி நிறைவேற்ற முடியும் சொல்லு? நீ ராஜா நினச்சிக்கிட்டு வந்திருக்கா உன் பேரை பார்த்து.
ஆமா சுந்தரி, இது வரைக்கும் நம்ம பேசியிருக்கோமே, ஒரு தடவை கூட நீ பக்கத்து ஒரு தலைவர் பொண்ணுன்னு சொன்னதே இல்ல. சொல்லியிருந்தா அப்பவே ஒரு முடிவு எடுத்திருக்கலாம்ல. இப்ப வந்து கல்யாணத்துக்கு அப்புறம் சொல்ற. எங்க வீட்டுல உங்க மாதிரி எல்லாம் வசதி கிடையாது சுந்தரி.
என்னங்க அத்தை, நீங்கள் பணக்காரங்கன்னு நினச்சி நான் வந்தேன். அதுக்காக நீங்கள் இப்போ பணக்காரங்க இல்லைன்னு உங்களை விட்டுட்டு போலே, உங்களோட வாழ தானே வந்திருக்கேன். அந்த சமயம் சுந்தரியோட அப்பா அந்த பக்கத்து ஒரு தலைவர் அங்கே வந்தார். பொண்ணு ஆசைப்பட்டவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டா, சரி அவளுக்கு எல்லாத்தையும் நம்ம தான் பண்ணி தரணும்னுட்டு அவங்கள வாழ்த்திட்டு நரேந்திரனுக்கு ஒரு பெரிய கம்பெனியில் வேலை, அவங்க 2 பேர் தங்க வீடுன்னு எல்லாத்தையும் கொடுத்தாரு.